அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இஸ்லாமில் முதல் ஹஜ். இஸ்லாமில் ஐம்பெரும் கடமைகளில் ஹஜ்ஜும் ஒன்றாகும். ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டில் இது கடமையாக்கப்பட்டது. அந்த ஆண்டே இதை நிறைவேற்றுவதற்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் தலைமையில் முஸ்லிம்களை ஹஜ்ஜுக்கு அழைத்துச் செல்லும் பொறுப்பை அன்னலார் ஒப்படைத்தார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் 300 பேர் கொண்ட குழுவுடன் குர்பானிக்காக 5 பிராணிகளுடனும் ஹஜ்ஜு செய்ய புறப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் சார்பாக 20 பிராணிகளை கழுத்தில் அடையாள வில்லை மாட்டி குர்பானிக்காக கொடுத்து அனுப்பினார்கள். அதன் பின்பு தௌபா சூராவின் வசனங்களை அறிவிப்பதற்காக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகளார் அனுப்பினார்கள். எல்லோரும் மினாவில் ஒன்று கூடிய போது அலி ரலியல்லாஹு அவர்கள், எந்த காஃபிரும் சோனம் புகமாட்டான், இந்த ஆண்டுக்கு பிறகு முஸ்ரிக்கு யாரும் ஹஜ் செய்திட முடியாது, மேலும் அறியாமை கால சம்பிரதாயப்படி நிர்வாணமாக யாரும் தவாப் செய்திட கூடாது என அறிவித்துவிட்டு தௌபா சூராவின் வசனங்களை ஓதினார்கள். இதுவே இஸ்லாமில் முதல் ஹஜ். அதற்கு தலைவராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் ஹதீபாக, அதாவது உரையாற்றக்கூடியவராக அலி ரலியல்லாஹு அவர்களும் இருந்தார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். நாவு அல்லாஹ்வின் ஆற்றலுக்கு ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா வாய்க்குள் ஒரு சதை துண்டை அமைத்துள்ளான். அது நாக்கு எனப்படும் மெல்லிய சிறுமுடி இதன் மீது பட்டாலும், சிறு முடிகள் இதன் மீது பட்டாலும் உணர்ந்து கொள்ளும் தன்மையை இதில் வைத்துள்ளான். இதில் பேசும் திறன், மனிதன் தனக்கேற்ற பொருளை சுவைத்திட ருசித்திறன் ஆகியவற்றையும் படைத்துள்ளான். ருசித்து சாப்பிடும் உணவே விரைவில் ஜீரணமாகிறது என்பதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இந்த சிறிய சதை துண்டில் இவ்வளவு திறன்களை அமைத்தவன் யார்? அல்லாஹு தானே. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகையை விடுவதால் தண்டனை. தொழுகையை விடுவது மனிதனை குஃபரில் இணைத்து விடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மற்றொரு ஹதீஸில் ஈமானுக்கும் குஃபருக்கும் இடையே வேறுபாடு தொழுகையே என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. சட்டை அணிவதன் சுன்னத்தான முறை. அன்னலார் சட்டை அணியும் போது வலப்புறம் இருந்து ஆரம்பிப்பார்கள். இந்த ஹதீஸின் விளக்கமாவது, சட்டை அணியும் போது முதலில் வலக்கையையும் பிறகு இடது கையையும் நுழைக்க வேண்டும். இதுவே சுன்னத்தான முறையாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மிக சிறந்த மனிதர். மிக சிறந்த மனிதர் யார் என்று நப்சாஸ்லம் அவரிடம் வினவிய போது, அல்லாஹ்வுக்கு மிகவும் அஞ்சுபவர், சமரசம் செய்து வைப்பவர், நல்லது ஏவி நல்லது அல்லாத தீயதை தடுப்பவர் என்பதாக நப்சாஸ்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. லஞ்சம் பெற்று தீர்ப்பளித்தல். எவர் ஒருவர் ஏதாவது லஞ்சம் வாங்கி கொண்டு அநீதியாக தீர்ப்பளிப்பாரோ அவரை 500 ஆண்டுகள் கரை காண முடியாத அதல பாதாளத்தில் நரகத்தில் தூக்கி எறியப்படுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகம் அழியக்கூடியது, தவறக்கூடியது. எனது செல்வம் எனது செல்வம் என மனிதன் கூறுகிறான். ஆனால் அதில் அவனுக்கு சொந்தமானது மூன்று மட்டுமே என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்றாவது உண்டு தீர்த்தது, இரண்டாவது உடுத்தி கிழித்தது, மூன்றாவது தர்மம் செய்தது. இவை தவிர மற்றவை அழிபவை, பிறருக்கு விட்டு செல்பவை என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமையின் நிலை. அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக தீர்ப்புக்குரிய நாள் நேரம் குறிக்கப்பட்டதாகவே இருக்கிறது. சூர் எக்களம் ஊதப்படும் அந்நாளில் நீங்கள் அணி அணியாக வருவீர்கள். இன்னும் வானம் திறக்கப்பட்டு பல வாசல்கள் அது ஆகிவிடும். மலைகள் பெயர்க்கப்பட்டு கானல் நீராகிவிடும் என சூரா நபவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். மூட்டு வலிக்கு சிகிச்சை. அத்திப்பழம் சாப்பிடுங்கள், அது மூல நோய்க்கு முற்றுப்புள்ளி வைப்பதுடன் மூட்டுகளின் வலிகளிலும் சிறப்பாக வேலை செய்கிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், தான தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அதுவும் நல்லது. ஏனென்றால் பிறருக்கு தர்ம சிந்தனை பிறக்கும். எனினும் அவற்றை மறைத்து ஏழைகளுக்கு வழங்கினால் அது உங்களுக்கு இன்னும் நல்லது. தர்மங்களால் அவன் உங்கள் தீமைகளை அழித்து விடுவான். நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறியக்கூடியவனாக இருக்கிறான் என அல்லாஹ் சூரா பக்கராவில கூறுகிறான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.